வணக்கம், என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அ- அதிகாரம் அறுபத்தொன்று, மடியின்மை. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூரா மாய்ந்து கெடும். மடியை மடியா ஒழுக்கு குடியை குடியா வேண்டுபவர். ம மடிமடி கொண்டொழுகும் மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் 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 து தானிற்கு முத்து. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உணர்ச்சி வளர்க்கு. நெடுநீர் மறவி நெடு நெடுநீர் மறவி நெடுநீர் மறவி படி படி மடித்துயில் நான்கும் கெடுநீர் காமங்கழன். படியுடையார் படியுடையார் பற்றா பற்றன் கண் பற்றான் கண்ணோ மடியுடையார் மடியுடையார் எய்தல் அரிது. இடிபுரிந்து எள்ளுஞ்சொல் கேட்பவர் மடிபுரிந்து உணர்ச்சி வளர்க்கு உணர்ச்சி வளர். மடிமை குடிமைக்கண் மடிமை குடிமைக்கண் தாங்கின்தான் தாங்கின்தான் ஒன்னார்க்கு ஒன்னார்க்கு மா ஒன்னார்க்கு அடிமை புகிந்து புகுந்து விடும். குடி குடிமை குடி குடியின்மை உள்வந்து குற்றம் ஒருவன் ஒருவர் மடியாண்மை மான்ற கெடும். மடியில்லா மன்னவன் எய்தும் மடியில் அடியத்தான் ஆயதெல்லாம் ஒருக்கு. நன்றி, வணக்கம்.